Aroma Miracles இயற்கையான அரோமா ஆயில்களை கொண்டு தயாரிக்கப்படுகிறது. தூக்கமின்மை, மன அழுத்தம், எதிர்மறை எண்ணங்கள் போன்ற மனநல பிரச்சனைகள், உடல்வலி, தலைவலி போன்ற உடல்நல பிரச்சனைகள், ஆன்டி ஏஜிங், முடிவுதிர்வு, பொடுகு, வெண்புள்ளி, சரும பிரச்சனைகள் போன்ற அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வளிக்கிறது அரோமா மிராக்கிள்ஸ்.
அந்த madharaasi படத்துக்குள்ள வரோம் சார். படம் எப்படி சார் வந்திருக்கு?
எனக்கு தெரிஞ்ச படம் வந்து ஒரு பாசிட்டிவான ரிப்போர்ட்டு தான் வந்திருக்கு. பட் அதை வந்து நம்ம உறுதியான தகவலாகவோ அதிகாரபூர்வமான தகவலாகவோ எடுத்துக்க முடியாது.
ம்.
என்ன காரணம்னா, அந்த படத்தில் ஒர்க் பண்ணுறவங்க நமக்கு சொல்கிற தகவல் புரியுதா இல்லை?
ம். ஓகே.
இப்போ சமீபத்தில் a r murugadoss நான் இன்டர்வியூ எடுக்க போனேன்.
ஆ. ம். ம்.
அப்போ வந்து அங்கே இருக்கிற அந்த யூனிட்ல இருக்கிற ஆட்கள் தான் ஆஃப் the ரெக்கார்டாக பேசிகிட்டு இருக்கும்போது அவங்களாம் ரொம்ப பிரமிப்பாக அந்த படத்தை பற்றி சொன்னாங்க.
ம். ஓகே.
அவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் அது உண்மையாகவும் இருக்கலாம்.
ம்.
ஆனால் அந்த படம் வந்து எப்படிப்பட்ட படமாக இருக்குங்கிறத மக்கள் தானே முடிவு பண்ணணும்.
ம். ம். ஓகே.
எப்பயுமே காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சுங்கிற மாதிரி அந்த ஒர்க் பண்ணுறவங்களுக்கு அந்த படம் வந்து ஒரு நல்ல படமாக தானே இருக்கும்.
ம். ம்.
பட் எனக்கு தெரிஞ்சு நான் கேள்விப்பட்டேன் என்னன்னா, அந்த மதராசியுடைய லைன் நான் கேள்விப்பட்டேன்.
ஓகே.
இன்னும் சொல்லப்போனால் அந்த முருகதாசுடைய முந்தைய படங்களை விட கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது.
ஓகே.
அதில் இன்னொரு முக்கிய காரணம் என்ன அப்படின்னா, நீங்கள் ஏற்கனவே கேள்விப்பட்டிருப்பீங்க, விஜய்க்கு ஒரு துப்பாக்கி மாதிரி சிவகார்த்திகேயனுக்கு madharaasi ஒரு ஃபுல்லாக ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக அவர் நல்லா யூஸ் பண்ணியிருக்காருங்கிற மாதிரி சொன்னாங்க.
ம்.
அதே நேரம் சிவகார்த்திகேயனுடைய இமேஜ் என்ன அப்படின்னா, இவர் நம்ம பக்கத்து வீட்டு பையன், ரொம்ப ஒரு இயல்பானவர் அப்படிங்கிற ஒரு இமேஜும் இருக்குது.
ஓகே. ம். ம். ம்.
இந்த இமேஜும் கெட்டு போகாமல் அந்த ஆக்ஷன் ஹீரோவுக்கான அந்த விஷயங்களும் இதாகாமல் ரெண்டையும் பேலன்ஸ் பண்ணி அந்த படத்தினுடைய ஸ்கிரிப்ட் இருக்குது. அதனால எனக்கு தெரிஞ்சு இது மக்களுக்கு பிடித்தமான ஒரு படமாக வருவதற்கு வாய்ப்பு இருக்கு.
ம். இல்லை சார், இப்போ அமரன்ல வந்து ஆக்ஷன் பண்ணியிருக்காருன்னா அந்த கதைக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஆக்ஷன் வந்திருக்கும். ஸோ இதுல ஃபுல் டைமா ஒரு ஆக்ஷன் ஹீரோவா அறிமுகப்படுத்தும் போது அது எப்படி சார் சரியா வருமா? ஏன்னா சிவகார்த்திகேயன் நீங்க சொன்ன மாதிரி நம்ம பக்கத்து வீட்டு பையன் மாதிரி தான் இருப்பாரு. அது எப்படி சரியா ஒத்து வருமா?
உதாரணம் என்ன அப்படின்னா, இப்போ ஒரு இவர் தான் ஆக்ஷன் ஹீரோவாக நடிக்கணும், இவர் தான் காதல் கதையில் நடிக்கணும் அப்படின்லாம் ஒன்றுமே கிடையாது.
ம்.
நீங்கள் வந்து ஆடியன்ஸை நம்ப வைக்கணும்.
ம்.
இப்போ தமிழ் சினிமாவில் என்ன போக்கு இருக்குது அப்படின்னா, ஒன்றுமே தெரியாத ஒரு அம்மாஞ்சியாக இருப்பான், 12 ரீல் வரைக்கும் இருப்பான்.
ம். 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 ம்.
13வது ரீலில் பார்த்தீங்கன்னா அவன் வீரனா மாதிரி போட்டு எல்லாரையுமே மிதி மிதின்னு மிதிப்பான். அது வந்து லாஜிக்காக நம்ம ஏற்க முடியாது.
ம்.
ஆனால் எப்பயுமே பார்த்தீங்கன்னா ஒரு மனிதனுடைய கேரக்டரை அல்லது வீரத்தை தீர்மானிப்பது பார்த்தீங்கன்னா அந்த சூழல் தான்.
ம். ம். ம்.
அதுக்கு ஒரு உதாரணம் பார்த்தீங்கன்னா ரன் படம் நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ஆ, பார்த்துருக்கேன்.
அதில் அந்த கதாநாயகன் மாதவன் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அம்மாஞ்சி மாதிரியான ஒரு பையனாக தான் இருப்பார். அப்படியே லவ் பண்ணிட்டு அப்படி இப்படி போயிட்டு இருப்பாரு.
காதல் பண்ணி ஜாலியா
திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு கேங் அவரை துரத்தும் போது அப்படியே ஓடி போய் ஒரு ஷட்டரை அப்படி இறக்கிட்டு அப்படி திரும்புவார்.
யாருக்கு?
அந்த இடத்துலயே ஆடியன்ஸ் வந்து மைண்ட் செட் ஆகிடுவான். அடடா இவன் ஒரு பெரிய வீரன்டா, அடிச்சு எல்லாரையும் பொழக்க போறான் அப்படின்னு அந்த மைண்ட் செட் வந்து இவரை வந்து ஒரு வீரன் அவன் நம்ப ஆரம்பிச்சிருவான்.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் நடக்கிறது எதுவுமே அவனுக்கு வந்து ஒரு நெருடலாகவோ உறுத்தலாகவோ இருக்காது.
ம்.
என்னன்னா அவனை கன்வின்ஸ் பண்ற மாதிரி ஒரு சீனை டைரக்டர் வச்சுட்டாரு. இதே தான் இந்த படத்துக்கும்.
ம்.
இப்போ நீங்க கேட்கிற கேள்வியெல்லாம் நிச்சயமாக பார்வையாளர்களுக்கு இருக்கும்.
ம். ம்.
இன்னும் சொல்லப்போனால் பார்வையாளர்கள் இப்படி நினைச்சிட்டா என்ன பண்றதுன்னு முருகதாஸ்க்கும் இருக்கும்.
ம். ம்.
அப்ப அந்த ஸ்கிரிப்ட் பண்ணும்போது இந்த மாதிரியான சில விஷயங்கள் அந்த படத்துக்குள்ள கொண்டு வந்திருந்தால் இந்த கேள்வியே வராது. அடடா கரெக்ட் தாண்டா அப்படிங்கிற அந்த மனநிலைக்கு ஆடியன்ஸ் வந்துருவாங்க.
ம். ம்.
பட் என்ன பண்ணிருக்காருன்னு தெரியல, நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
இப்போ சிவகார்த்திகேயன் வந்து அடுத்த தலைமுறைக்கு வந்து சினிமாக்கு இவர் தான் அப்படின்ற மாதிரி வந்து இப்போ நிறைய இந்த செய்திகளை வந்து நம்ம பார்க்க முடியும் சார். நேற்று படத்தோட அந்த புக்கிங்ஸ் வந்து ஓப்பன் ஆயிடுச்சு. ஆனா இன்னும் நிறைய தேட்டர்கள் வந்து புக் ஆகாமலே தானே சார் இருக்கு.
உண்மைதான். அதாவது பார்த்தீங்கன்னா இவர் தான் அடுத்த vijay, துப்பாக்கி இவர் கையில் vijay கொடுத்துட்டாரு, அந்த இடத்த இவருக்கு கொடுத்துட்டாருங்கிற மாதிரியான செய்திகள் வந்ததை பார்க்குறீங்க.
ஆ. ம். ம்.
அதில் சில செய்திகள் தான் அந்த ரசிகர்கள் ஆர்வ கோளாறுல ஷேர் பண்ண விஷயங்கள்.
ம்.
மற்றது எல்லாமே இவர்களுடைய ஐடி விங்குங்கிற அந்த இணைய கூலிப்படை பரப்பிய செய்தி தான்.
ஓகே. ம்.
எப்பயுமே ஒரு செய்தியை வந்து அப்படியே பரப்புனா மக்களுடைய மண்டையில போய் திணிச்சு ஒரு கட்டத்தில் அவனை நம்ப வைக்கிற முயற்சி தான் இதெல்லாம். பட் எல்லாத்துக்கும் மேலே அந்த பெருவாரியான மக்கள் என்ன முடிவு பண்ணுறாங்கிறது தானே முக்கியம். நீங்கள் என்னதான் செய்திகளை பரப்பினாலும் மக்கள் அதை வந்து நம்பணும்ல.
ம்.
இப்போ இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்னும் மக்கள் வந்து அந்த மைண்ட் செட்டுக்கு வரல. என்ன vijay துப்பாக்கி கொடுத்ததெல்லாம் கரெக்டு தான், இன்னொரு 10 படம் நடிக்கட்டும் பார்ப்போம், இன்னொரு 4 அமரன் மாதிரி 4 படம் வரட்டும் அப்படின்னு மக்களுக்கு ஒரு நினப்பு இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா madharaasi படத்துக்கு நீங்கள் கவனிச்சிங்கன்னா ஆரம்பத்திலிருந்தே ஒரு பெரிய ஹைப் வரவே இல்லை. அது வந்து அவங்க பிளான் பண்ணியே அப்படி அடக்கி வச்சாங்களா இல்லை மக்களே அதை பெருசாக கண்டுக்கலையாங்கிறது தெரியல.
ம்.
பட் அவருடைய சிவகார்த்திகேயனுடைய முந்தைய படங்கள் மாதிரி இதுக்கு ஒரு பெரிய ஹைப்பு கிரியேட் ஆகலை.
ம்.
அதனால தான் இந்த ஆன்லைன் புக்கிங் ஓப்பன் ஆன பிறகும் பார்த்தீங்கன்னா பல தியேட்டர்களுக்கு வந்து ஒரு பெரிய ரெஸ்பான்ஸ் இல்லை. பட் எப்பயுமே தெரியும்ல, ரிலீஸுக்கு ஒரு சில தினங்களுக்கு முன்பு வந்து ஒரு ஹைப்பு கிரியேட் ஆகி கூட ஃபுல்லாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. படம் ரிலீஸ் ஆகி முதல் காட்சியில் ஒரு நல்ல ரிப்போர்ட் கிடச்சிச்சுன்னா அடுத்த நிமிஷமே ஆன்லைனில் வந்து மலை மலைன்னு டிக்கெட்லாம் புக் ஆகிடும்.
இப்போ சிவகார்த்திகேயனோட அந்த சக நடிகர்கள்லாம் இருக்காங்களா சார், இப்போ சிம்பு சார் ஆகட்டும், தனுஷ் சார், அவங்க எல்லாருமே ஒரு படி சீனியராக தான் இருப்பாங்க. ஆனால் இப்போ அவங்களெல்லாம் விட சிவகார்த்திகேயன் வந்து ஒரு படி மேலே இருக்காரு சார். அதுக்கு என்ன காரணமா இருக்கு சார்? அது வந்து ஓனா கிரியேட் ஆகுதா இல்லை அவர் வந்து கிரியேட் பண்ணிக்கிறாரா சார்? அதெல்லாம்
கிரியேட் பண்ணது தான். சிவகார்த்திகேயனை பொறுத்த வரைக்கும் ஒரு ஸ்டாராக உருவானவர் கிடையாது, ஒரு ஸ்டாராக உருவாக்கப்பட்டவர்.
ம். ம். ஓகே.
இது வந்து நம்ம தப்புன்னு சொல்ல முடியாது. ஏன்னா நீங்கள் வந்திருக்கிறது ஒரு கிளாமர் ஃபீல்டுக்கு வந்துருக்கீங்க. அப்போ உங்களை முன்னிறுத்தினால்தான் நீங்கள் அடுத்த கட்டத்துக்கே போக முடியும். இதுதான் பேசிக் ஸ்ட்ராட்டஜி. ஆனால் இப்போ சிம்பு போன்றவர்கள்லாம் அதெல்லாம் அவங்க வந்து ஒரு பொருட்டாகவே நினைக்கலை.
ம். ம்.
நம்மெல்லாம் பார்ன் வித் சில்வர் ஸ்பூனு, அதனால நம்ம நிச்சயமாக இந்த உலகம் வந்து நம்மளை தலையில் வச்சு கொண்டாடுன்ட்டு அவர் ரொம்ப ஒரு அசிரத்தையான ஒரு ஆட்டிடியூட்ல இருக்கார்.
ம். ம்.
ஆனால் சிவகார்த்திகேயனை பொறுத்த வரைக்கும் நம்ம எந்த பின்னணியும் இல்லாமல் வந்திருக்கோம்.
ம்.
அப்போ நாம் தான் நம்மை வந்து என்ன இருக்குன்னா அடுத்த கட்டத்துக்கு புஷ் பண்ணணுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அவர் ஆரம்பத்திலிருந்தே அந்த வேலையை வந்து ரொம்ப தெளிவாக பண்ணார். என்னைய பொறுத்த வரைக்கும் கேட்டிங்கன்னா சிவகார்த்திகேயனுடைய இந்த உயரத்துக்கு அவருடைய திறமை, உழைப்பு எந்த அளவுக்கு காரணமோ அதை விட ஒரு மடங்கு இந்த மார்க்கெட்டிங், செல்ஃப் மார்க்கெட்டிங் வந்து அவர் சரியாக பண்ணது தான் நான் நினைக்கிறேன்.
ம்
உதாரணத்துக்கு பாருங்க, அவர் முதல்ல அப்படி வர்றாரு, 1-2 படம் நடித்த நிலைமையிலேயே அவர் கூட ஆர்டி ராஜான்னு ஒரு நண்பர் இருந்தார்.
ம் ம் ஆ
அதான் அவருடைய இவர் கோயில் கட்டி கும்பிட வேண்டிய ஒருத்தர் யாருன்னா ஆர்டி ராஜா.
ம்
அவர் தான் சிவகார்த்திகேயனை வந்து ஒரு ஸ்டாராக டிசைன் பண்ணார். ஏன்னா இவருக்கு வந்து யார் ஜோடியாக நடிக்கணும், யார் டைரக்டரு, என்ன கதை, யார் ப்ரொடியூசரு, இந்த படத்தை எப்படி மக்கள்கிட்ட கொண்டு போகணும், அவ்வளோ வேலை பார்த்தார்.
ஓகே.
என்ன சிவகார்த்திகேயன் அப்படி வளர்ந்து வர்ற கட்டத்திலேயே ஹன்சிகா மோத்வானி, நயன்தாரா, இந்த மாதிரி பெரிய ஹீரோயின் எல்லாம் இவருக்கு ஜோடியாக போட்டு மக்களை பார்த்தீங்கன்னா இந்த படத்தை வந்து திரும்பி பார்க்க வச்சதே அவர் தான்.
ம்
ஸோ அதை வந்து இவர் கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டார். ஆகா, நம்ம இவ்வளவு தூரம் வந்ததுக்கு ஆர்டி ராஜா ஃபார்முலா வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானதுன்னு புரிஞ்சுக்கிட்டு அதை அதுக்கப்புறம் இவரே செல்ஃபாக ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டார்.
ம்
அதுதான் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மற்ற ஹீரோக்களை விட சிவகார்த்திகேயன் ஒருபடி மேலே இருப்பதற்கு அது ஒரு முக்கியமான காரணம்.
இப்போ அமரன் படம் வந்து ஒரு 300 கோடி கலெக்ஷன் வந்து அடைஞ்சது சார். அது வந்து ஒரு மேஜிக் தான். இப்போ அடுத்து வர படங்கள்லாம் அந்த அளவுக்கு பெரிய கலெக்ஷன் ஆகாது சிவகார்த்திகேயனுக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இது எப்படி சார் பாக்கு?
உண்மைதானே அது. ஏன்னா அமரன் படத்தை பொறுத்த வரைக்கும் அந்த படத்தை தயாரித்த கமல்ஹாசனும் இந்த வெற்றியை எதிர்பார்க்கல, இயக்கிய ராஜ்குமார் பெரியசாமி இப்படி ஒரு வெற்றியை எதிர்பார்க்கல, சிவகார்த்திகேயனும் எதிர்பார்க்கல, திரையுலகமும் எதிர்பார்க்கல, பார்வையாளர்களும் எதிர்பார்க்கல.
ஓகே. ம்
அப்படி ஒரு வெற்றி.
ஓ ஓகே.
அதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறது ஒரு ஆய்வுக்குரியது. அது வெறுமனே பார்த்தீங்கன்னா ஒரு ஹீரோ ஆக்ஷன் படமாக இல்லாமல் அதுக்குள்ளார சாய் பல்லவி அவங்களுடைய அந்த கதை, அந்த எமோஷ்னல் இருந்தது ஒரு முக்கியமான காரணம். அதனால பார்த்தீங்கன்னா அந்த படத்துக்கு ஒரு பெரிய வெற்றி, தமிழ்நாட்டிலையும் ஒரு பெரு வெற்றி, பெரிய ஷேர் கிடைச்சது. அந்த வெற்றி வந்து அடுத்தடுத்த படங்களுக்கு கிடைக்குமா அப்படின்னா அது நிச்சயமாக ஒரு சந்தேகத்துக்குரியது தான். இன்னும் சொல்ல போனால் இன்னைக்கு madharaasi படம் வியாபாரமாகாமல் போனதற்கும் கூட ஒரு வகையில் அமரன் வெற்றி தான் காரணம்.
ம் ம்
என்னன்னா இப்போ இவருடைய படம் தமிழ்நாடு தியேட்டருக்கெல்லாம் அதிகபட்சமாக ஒரு 20 கோடி, 25 கோடி, இதுதான் அந்த இவர் படத்தினுடைய ரேஞ்சு.
ம் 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 ம்
ஆனால் இப்போ அமரன் படம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அளவில் கலெக்ட் பண்ணி அந்த தயாரிப்பாளருக்கு 45 கோடி ரூபா அவருக்கு வந்து ரெவின்யூ கிடைச்சதுக்கு பிறகு இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா தமிழ்நாடு தியேட்டருக்கு madharaasi படத்துக்கு 50 கோடி ரூபா அப்படின்னு இவங்க ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க.
ம் ஓகே.
50 கோடியா அப்படின்ட்டு யாருமே வாங்க வரல. கடைசியில் பார்த்தீங்கன்னா இவங்க ஃப்ரீ டிஸ்ட்ரிபியூஷனாக செண்பகமூர்த்திட்ட கொடுத்து இவங்க ரிலீஸ் பண்ணுறாங்க. இதே மாதிரி தான் கேரளா, கர்நாடகா, ஆந்திராவில் பார்த்தீங்கன்னா இவங்களே ஓன் ரிலீஸ் பண்ணுறாங்க. என்ன காரணம் யோசிச்சு பாருங்க, அமரன்கிறது ஒரு மிகப்பெரிய வெற்றி படம்.
ம் ம்
அப்போ அடுத்து வர்ற படத்தை வாங்குறதுக்கு வந்து ஒரு பெரிய போட்டி இருக்கும், ஒரு 10 பேர் மோதுவாங்கல்ல.
ம் ம் ம்
ஆனால் இந்த படத்துக்கு பார்த்தீங்கன்னா அப்படி நடக்காம இவங்களே ஓன் ரிலீஸ் பண்ற நிலைமைக்கு தள்ளப்பட்டதற்கு காரணம் என்ன அப்படின்னா அந்த படம் கலெக்ட் பண்ண அந்த தொகைக்கு இங்க வியாபாரம் பண்ண நினைச்சதுதான்.
ம்
ஒருவேளை இவங்க கேட்கறது நியாயம்னு இந்த விநியோகஸ்தர் நினைச்சிருந்தாங்கன்னா இவங்க சொன்ன விலைக்கு வாங்கியிருப்பாங்க. ஆனா யாருமே வாங்காததற்கு காரணம் என்ன அப்படின்னா, இது வந்து ஒரு அதீத விலை, அது வாங்கினோம்னா நமக்கு நஷ்டம் வருங்கிற அந்த கணக்கு தான் காரணம்.
ம் ம் ம். இப்போ இந்தியாவில் தலை சிறந்த டைரக்டர் லிஸ்ட் எடுத்தால் அதில் வந்து கண்டிப்பாக முருகதாஸ் சாரோட பேர் வந்து இருக்கும் சார். இப்போ சமீபத்தில் வந்த படங்கள் எதுவுமே சரியாக போகலை, முருகதாஸ் சார் அவ்வளோதான் ஃபீல்ட் அவுட் ஆகிட்டார் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ இந்த படம் வந்து முருகதாஸ் சாருக்கு வந்து ஒரு கம்பேக் படமாக இருக்குமா சார்?
இருக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். என்ன காரணம்னா, இப்போ முருகதாசுடைய திரைப்பயணத்தை பார்த்தீங்க அப்படின்னா அதில் வந்து நிறைய அவருடைய மிகப்பெரிய உழைப்பு இருக்குது.
ம்
எல்லாத்துக்கும் மேலே அவர் அந்த ஒரு முதல் பட இயக்குனராவதற்கு முன்பும் அவருடைய உழைப்பு அப்படிங்கிறதெல்லாம் மிகப்பெரிய விஷயம்.
ம் ம்
அதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம்.
ம் ம் ம்
அப்படி இருக்கும்போது அவருடைய கடைசி 2 படங்கள் சரியாக போகலைங்கிறதுனால முருகதாஸ் அவ்வளவுதான், இனிமேல் அவரால் வந்து வெற்றியே கொடுக்க முடியாதுங்கிற ஒரு முடிவுக்கெல்லாம் நம்ம வந்துட முடியாது. எல்லாத்துக்கும் மேலே முருகதாஸ்க்கே வந்து உள்ளுக்குள்ள சில கேள்விகள் இருக்கும். நம்ம இத்தனை வெற்றி கொடுத்தாலும் இப்போ நம்ம கடைசியாக நமக்கு வெற்றி கொடுக்கலைங்கிறதுனால தானே இன்னைக்கு நமக்கே ஒரு டவுன்ஃபால் வந்திருக்கு.
ம்
அப்போ மீண்டும் நம்ம அந்த இடத்த பிடிக்கணும் அப்படின்னா நம்ம ஒரு வெற்றி படத்தை கொடுத்தாகணும்னு இப்போ அவருக்கே தோணி இருக்கும்.
ம் ம்
ரொம்ப வெளிப்படையாக சொல்லணும்னா madharaasi அப்படிங்கிறது முருகதாஸ்க்கு வாழ்வா சாவா அந்த இதை நிர்ணயிக்கிற ஒரு படம் தான்.
ம் ம் ம்
இந்த படம் வெற்றி அப்படின்னா முருகதாஸை தேடி மீண்டும் அந்த முன்னணி நடிகர்கள்லாம் செல்வதற்கு வாய்ப்பு இருக்கு.
ம்
ஒருவேளை இந்த படம் சரியா போகலை அப்படின்னா அது வந்து முருகதாஸ்க்கு ஒரு சிக்கல் தாங்க. பாருங்க, அமரன்னு ஒரு வெற்றி கொடுத்த சிவகார்த்திகேயனுக்கு இவர் ஒரு தோல்வி படம் கொடுத்துட்டாரு அப்படின்ட்டு அதனால இவருக்கு ஒரு முத்திரை குத்தப்படும். அதனால அந்த விஷயத்தை அவரும் புரிஞ்சிருப்பார் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
ம்
பட் அதே நேரம் இப்போ மணிரத்னம், சங்கர் போன்ற இயக்குநர்களுக்கு இப்போ சமீபத்தில் ஒரு பெரிய வீழ்ச்சி வந்திருக்கு.
ம்
என்ன காரணம், நாம வந்து ஒரு பெரிய டைரக்டரு, நம்ம என்ன கொடுத்தாலும் மக்கள் பார்த்துருவாங்கங்கிற அந்த மைண்ட் செட் அவங்களுக்கு இருந்தது தான்.
ம் ம் ம்
ஒருவேளை அப்படி ஒரு மைண்ட் செட் முருகதாஸ்க்கு இருந்தால் அது சிக்கல் தான். அப்படி இல்லாமல் இன்னைக்கு இந்த ரசிகர்களுடைய ரசனையெல்லாம் மாறி இருக்கு.
ம்
இன்னைக்கு சினிமாவுடைய டார்கெட் ஆடியன்ஸ் வந்து இந்த 2K kids தான். அவங்களுக்கு பிடிச்சமான ஒரு படமாக பண்ணணும் அப்படின்னு நினச்சி இதை பண்ணியிருந்தாருன்னா நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். நேற்று கூட ஒரு சாங் வந்துருச்சு, பார்த்தேன்.
ம் ம் ம்.
உண்மையிலே பார்த்தீங்கன்னா மிக சமீபத்தில் கேட்ட பாடல்களே ஒரு அற்புதமான பாடல். ஸோ இந்த மாதிரியான ஒரு பாசிட்டிவான அம்சங்கள் படத்தில் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வெற்றி அடையும்.
இப்போ செப்டம்பர் 5 வந்து madharaasi படம் ரிலீஸ் ஆகுது. கூடவே வந்து இன்னொரு படம், ஒரு சின்ன படமா அந்த காந்தி கண்ணாடி படம் வந்து ரிலீஸ் ஆகுது. அதுக்கு எப்படி சார் இப்போ இவ்வளோ பெரிய படம் ரிலீஸ் ஆகும்போது மக்கள் அந்த சின்ன படத்தை வந்து ரசிக்கிறதுக்கு தேட்டருக்கு போவாங்களா? ஏன்னா
கண்டிப்பாக போவாங்க. ஏன்னா மக்களை பொறுத்த வரைக்கும் செப்டம்பர் 5ஆம் தேதி madharaasi படத்தை பார்த்துட்டு தான் டிஃபன் சாப்பிடணும்னு யாரும் காத்திருக்கல. புரியுதா இல்லையா?
ஓகே.
வார வாரம் படங்கள் வரும்.
ம்
ஒரு வாரம் பெரிய படம் வரும், ஒரு வாரம் சின்ன படம் வரும், ஒரு வாரம் படமே வராது. இதுதான் சூழ்நிலை. இப்போ செப்டம்பர் 5 மதராசின்னு ஒரு படம் வருது. இன்னொன்று, சிவகார்த்திகேயன் வந்து ஒரு rajiniயோ vijayயோ கிடையாது.
ம்
ஸோ rajini vijay படங்கள் வரும்போது தான் பெருவாரியான அந்த பார்வையாளர்கள், சினிமா பார்ப்பதை வழக்கமாக வச்சிருக்கிற அந்த பெருவாரியான பார்வையாளர்கள் இந்த படத்தை இன்னைக்கு பார்க்கணும்னு ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க.
ம் ம்
மற்ற ஹீரோக்களுக்கெல்லாம் அந்த நிலைமை கிடையாது. அதுக்கப்புறம் ஒரு பெரிய படம் வரும்போது ஒரு சின்ன படம் வர்றதுல என்ன சிக்கல் அப்படின்னா, அந்த பிஃபோர் ரிலீஸ் இந்த படத்தை யாருமே கண்டுக்க மாட்டாங்க, யாருடைய கவனத்தையும் இந்த படம் ஈர்க்காது.
ம் ம் ம்
இன்னும் சொல்லப்போனால் எதுக்கு இவனுக்கு தேவையில்லாத வேலை, இன்னொரு நாள் ரிலீஸ் ஆக வேண்டியதானெல்லாம் சொல்லுவாங்க.
ம் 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 ம்
ஆனால் ரிலீஸ் ஆகி அந்த பெரிய படம் சுமாராக இருக்கு, அதை விட சின்ன படம் சூப்பராக இருக்கு அப்படின்னு ஒரு ரிப்போர்ட் பரகும் போது ஊடகங்கள் மற்றும் பார்வையாளர்களுடைய ஒட்டுமொத்த பார்வை அப்படி சின்ன படத்து மேலே திரும்பிடும். அதுக்கு பெரிய சமீபத்திய உதாரணம் ரெட்ரோ அன்னைக்கு வந்த Tourist family.
ம் டூரிஸ்ட் ஃபேமிலி.
அதுக்கு முன்னால பார்த்தீங்கன்னா அந்த தயாரிப்பாளரை வந்து திட்டாத ஆள் கிடையாது, பயமுறுத்தாத ஆட்கள் கிடையாது.
ம்
யோ இவ்வளவு கஷ்டப்பட்டு படத்தை எடுத்து ஏன் இங்கே போய் ரிலீஸ் பண்றேங்கிற மாதிரியெல்லாம் அவங்கள இன்னும் சொல்ல போனால் மிரட்டினாங்கன்னே சொல்லலாம்.
ம் ம்
பட் அவரை பொறுத்த வரைக்கும் ஒரு ஓடிடி நிறுவனம் வந்து அந்த டேட்டை கொடுத்துட்டாங்க, நாங்கள் என்ன பண்றது அப்படின்ட்டு அவர் ரிலீஸ் பண்ணார்.
ம் ம்
ஆனால் அடுத்து என்ன நடந்துச்சு, ரெட்ரோ படம் மக்களால் வந்து வரவேற்கப்படலை, டூரிஸ்ட் ஃபேமிலி ஒரு பெரிய வெற்றி படமாக மாற்றினாங்க.
ம்
ஸோ அந்த மாதிரி இந்த காந்தி கண்ணாடி படத்துலையும் ஒருவேளை ஸ்டஃப் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக மக்கள் வரவேற்பதற்கு வாய்ப்பு.
ம் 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 இப்போ இந்த கேபி பாலா வந்து ஹீரோவா அறிமுகரா சார், அதை எப்படி சார் பாக்குறீங்க?
ஒரு பாசிட்டிவான விஷயம் தானே. எப்பயுமே ஹீரோக்களுக்குன்னு ஒரு இலக்கணம் இருந்தது.
ம் ம்
ஹீரோனா அப்படி நல்லா தக தகன்னு எம்ஜிஆர் கலரில், அஜித்குமார் கலரில் இருக்கணும், அப்படி இருக்கணும், சுருட்ட முடியா இருக்கணும், அப்படி இப்படிலாம் சில இலக்கணங்கள்லாம் இருந்தது.
ம் ம்
அப்புறம் காலப்போக்கில் அந்த இலக்கணங்கள்லாம் உடைக்கப்பட்டது.
ம் ம்
பார்த்திபன் போன்றவர்கள் ஹீரோவானது, ராஜ்கிரண் போன்றவர்கள் ஹீரோவானது, அந்த மாதிரி நிறைய நம்ம உதாரணங்களா சொல்லிக்கிட்டே போகலாம்.
ம்
இந்த பாலாவை பொறுத்த வரைக்கும் ஒரு தொலைக்காட்சி நிகழ்ச்சியில வந்து ஒரு காமெடி பண்ற ஒரு முகமாக அறிமுகமாகி இன்னைக்கு இந்த இடத்துக்கு வந்திருக்காரு வந்து உண்மையிலேயே ஒரு பாசிட்டிவான விஷயம். பட் எல்லாத்துக்கும் மேல பாலா ஹீரோவாக நடித்த படம் தான் செப்டம்பர் 5 ரிலீஸ் ஆகுது.
ம் ம் ம்
ஆனால் நிஜ வாழ்க்கையில் ஆல்ரெடி அவர் ஹீரோவாயிட்டார்.
ம் ம்
எந்த நடிகருக்கும் இல்லாத ஒரு மனசு பாலாவுக்கு இருக்கு. அவருடைய வருமானத்தில் கிட்டத்தட்ட ஒரு 85% தொகையை வந்து மக்களுக்காக, அந்த எளிய மக்களுக்காக கொடுக்கறது. சமீபத்தில் கூட பல்லாவரத்தில் ஒரு மருத்துவமனை கட்டியிருக்காரு. இதெல்லாம் எந்த நடிகரும் செய்யாத விஷயம்.
ம்
அதாவது பல 100 கோடி, 200 கோடி, 250 கோடி, 100 கோடி, 150 கோடி சம்பளம் வாங்குற நடிகர்களுக்கு கூட ஏற்படாத ஒரு தாட் அது.
ம்
ஸோ அவருக்கு இந்த வயசுல ஏற்பட்டு தன்னுடைய சம்பளத்தை, தன்னுடைய வருமானத்தை எல்லாம் கொட்டி வந்து அப்படி ஒரு மருத்துவமனையெல்லாம் கட்டிக்கிட்டு இருக்காரு.
ம்
அதனால நிஜ வாழ்க்கையில் அப்படி அவர் ஏற்கனவே ஹீரோ ஆயிட்டாரு.
ம்
இன்னும் சொல்லப்போனால் அந்த காந்தி கண்ணாடி படத்துக்கான யூஎஸ்பியே வந்து பாலா செய்த இந்த நற்காரியங்கள் தான்.
ம் ம்
அடடா இந்த பையன் இப்படியெல்லாம் ஹெல்ப் பண்ணியிருக்காரு, இவர் ஹீரோவா நடிச்சிருக்காரு, அங்க போய் பார்ப்போம் அப்படின்னு மக்கள் வருவாங்க.
ம்
மற்றபடி பாலா வந்து நடிப்புல பின்னி இருப்பாரு, இவர் சிவகார்த்திகேயனை தூக்கி சாப்பிட்டுருவாரு அப்படின்னு யாரும் தியேட்டருக்கு வரப்போறதில்லை.
ம் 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 ம்
இவர் ஆஃப் ஸ்கிரீன்ல செஞ்ச அந்த விஷயங்கள் தான் மக்களையே தியேட்டருக்கு கூட்டிட்டு வரப்போகுது. பட் அந்த படத்துல விஷயம் இருந்தால் நிச்சயமாக அந்த படம் ஓடும். பட் நான் கேள்விப்பட்ட வரைக்கும் சில மீடியேட்டர்கள், சில டிஸ்ட்ரிபியூட்டர்கள் நான் பேசினா ரொம்ப பாசிட்டிவான ஒரு ரிப்போர்ட்டை தான் சொல்கிறாங்க.
ம்.
இன்னும் சொல்லப்போனால் அந்த படத்தின் மீது பாலாவுக்கே ஒரு பெரிய நம்பிக்கை. எந்த அளவுக்குன்னா அந்த படத்துக்காக ஒரு சின்ன தொகை அட்வான்ஸ் வாங்கினார்ல, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ரூபா கூட அவர் சம்பளமே வாங்கவே இல்லையா.
ம். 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 ஓ ஓ
என்ன இன்னும் சொல்லப்போனால் சம்பளமே வாங்கலை அவர்.
ஓகே.
ஸோ அவருடைய மைண்ட் செட் என்னன்னா, நம்மளை வச்சு இப்படி ஒரு சூப்பரான படம் எடுக்கிறாரு, நம்ம எதுக்கு அவர்கிட்ட காசை வந்து இப்பயே கேட்டால் அவருக்கு ஒரு பேர்டனை ஏற்றுவாங்க, இந்த படம் கண்டிப்பாக ஜெயிக்கும், நம்ம ஜெயிச்சதுக்கப்புறம் வாங்கிக்கலாங்கிற அந்த நம்பிக்கையில் அவர் சம்பளம் வாங்காமே நடிச்சிருக்காருன்னு நான் கேள்விப்பட்டேன்.
இப்போ புதுசா ஒரு ஹீரோ அறிமுகம் ஆகுறாருன்னா அவ்வளோ பெரிய ஆடியோ லான்ச் வந்து யாருமே நடத்த மாட்டாங்க. ஒரு வாரிசா இருந்தா மட்டும்தான் ஒரு நிறைய காசை வந்து கொட்டி ஒரு பெரிய ஆடியோ லான்ச் வந்து நடத்தும். இப்போ சமீபத்தில் அவருக்கு நடந்த ஆடியோ லான்ச் அதிகமா ஒரு பேசும் பொருளா இருக்கு. இது எப்படி சார் பாக்குறீங்க? அது மட்டும் இல்லாம லாரன்ஸ் சார் வந்து சொல்லியிருப்பாரு, உன்னை ஹீரோவா அறிமுகப்படுத்துறேன்னு சொல்லிட்டு அதையுமே இதை பண்ணியிருக்காங்க. இது எப்படி சார் பாக்குறீங்க?
அதான் என்னன்னா, இப்போ ஒரு படத்துக்கு அந்த படத்தை மக்களிடம் கொண்டு செல்வதற்கு வந்து நிறைய விஷயங்கள் பண்ண வேண்டியதாக இருக்குது. நீங்கள் சும்மா ஒரு தினத்தந்தியில் ஒரு ஃபுல் பேஜ் விளம்பரத்தை கொடுத்துட்டு ஒரு ஆடியோவில் ரிலீஸ் பண்ணிடலாம் அப்படின்லாம் இன்றைக்கி இருக்க முடியாது.
ம்.
அதுக்கு ஒரு ப்ரீ ரிலீஸ் ஃபங்க்ஷன். அது மட்டும் இல்லாமல் இப்போ பார்த்தீங்கன்னா இன்னொரு ஸ்ட்ராட்டஜி ஃபாலோ பண்ணுறாங்க.
ம்.
என்ன ஃபங்க்ஷன் நடந்தாலும் மிஸ்கி மாதிரி இந்த குண்டக்க மண்டக்க பேசுகிற ஆட்களையும் கூப்பிட்டுறாங்க.
ம். ம்.
அவங்க வந்து அங்கே எதையாவது ஒன்று பேசி அதை வந்து பல பேர் செல்ஃபோனில் எடுத்து அதை ரீல்ஸ் ஆக்கி என்ன அப்படி ஒரு ஷார்ட்ஸ் ஆக்கி போடும்போது அது இன்னும் பெரிய அளவில் மக்கள்கிட்ட போய் சேருது.
ம்.
அதனால் இந்த மாதிரியெல்லாம் மார்க்கெட்டிங் பண்ணாதான் ஒரு படத்தையே வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க முடியுங்கிற ஒரு சூழல் உருவாயிடுச்சு.
ஓகே.
அதனால் இவரும் மீடியாவிலிருந்து வந்ததால் அந்த விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டு அவரும் அப்படி ஒரு ஃபங்க்ஷன் அவர் நடத்தியிருக்காரு.
ம்.
இதில் முக்கியமாக இப்போ தெரியும், பாலா இன்னைக்கு எப்படி மற்றவர்களுக்கு ஹெல்ப் பண்ணுறாரோ அதே மாதிரி லாரன்ஸ் பல வருடங்களா அப்படி ஒரு உதவிகளை செஞ்சுக்கிட்டு இருக்கிற ஒரு கேரக்டர் அவர்.
ம்.
அதனால நம்ம மாதிரியே ஒருத்தன் எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணுறானுங்கும்போது இப்போ இவர் மேலே அவருக்கு வந்து ஒரு தனிப்பட்ட அன்பு வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த அடிப்படையில் தான் அவர் அந்த வார்த்தையை சொல்லியிருப்பார்னு நினைக்கிறேன்.
ம்.
பட் எல்லாத்துக்கும் மேலே காந்தி கண்ணாடி வெற்றி பெற்றால் லாரன்ஸ் இவரை ஹீரோ வச்சு படம் எடுக்கணும்லாம் அவசியம் இல்லை.
ம்.
இவரை வைத்து படம் எடுப்பதற்கு ஒரு கூட்டம் வர ஆரம்பிச்சிடும்.
ம். ம்.
ஸோ அப்படி ஒன்று நடக்கும்னு நம்ம எதிர்பார்க்கலாம்.